சாப்பிடுவது போல கனவு வந்தால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. சாப்பிடுவது போல கனவு கண்டா கனவு காண்பவருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலில் வெற்றி கிடைக்கும். திடீர் யோகம் வரும் அப்படிங்கிறது அர்த்தங்க. அசைவம் சாப்பிடுவது போல கனவு கண்டா அசைவம் சாப்பிடுவது போல கனவு காண்பவரின் உடல் ஆரோக்கியத்திற்கு குறைபாடுகள் ஏற்படும். பண வரவுகள் அதிகரித்தாலும் செலவுகளும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். தேன் சாப்பிடுவது போல கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். தேன் சாப்பிடுவது போல கனவு வந்தால் கனவு காண்பவருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். பண வரவுகள் அதிகரித்து குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும்னு அர்த்தங்க. மீன் சாப்பிடுவது போல கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. மீன் சாப்பிடுவது போல கனவு வந்தால் கனவு காண்பவருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் அளிக்கலாம். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களால் இருந்தால் தொழிலில் லாபம் கிடைத்து பண வரவு அதிகரிக்கும். மாம்பழம் சாப்பிடுவது போல கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். மாம்பழத்தை சாப்பிடுவது போல கனவுல வந்தால் கனவு காண்பவர் திருமணமாகாதவராக இருந்தால் கூடிய விரைவில் நல்ல வரன் கிடைத்து திருமணமாகும். நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக நடத்த முடியுங்கிறது அர்த்தம். வாழை இலையில் சாப்பிடுவது போல கனவு வந்தால் என்ன பலன்? வாழை இலையில் சாப்பிடுவது போல கனவு வந்தால் கனவு காண்பவர் இதனால் வரை உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி விடும். நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து காரியங்களும் வெற்றியில் முடியும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தங்க. அசைவம் சாப்பிடுவது போல கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். அசைவம் சாப்பிடுவது போல கனவு வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். உங்கள் கனவுல நீங்கள் எதை சாப்பிட்ற மாதிரி கனவை கண்டீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க.
நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு 1 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து 2 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு 3 மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.